பதினெட்டு பெண்களை மாறி மாறி கற்பழித்தார்கள். அரச பயங்கரவாதத்தைச் சேர்ந்த வருவாய்த்துறை அதிகாரிகளும் பருவத்துக்கு வராத பெண்ணையே சிதைத்தார்கள். பச்சிளம் குழந்தை கருவறைக்குள் விளையாண்டு கொண்டிருக்கிற போதே தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஜூன் இருபதாம் தேதி மாலை நாலு மணி வாக்கில் அந்த ஆலமரத்தில் அமர்ந்திருந்த பெருமாள் கவுண்டரை கட்டி தர தரவன் மூன்று நாட்கள் மிகப்பெரிய வன்முறை தலைவிரித்தாடுகிறது வாச்சாத்தியில். அதிகார வர்க்கம் அடக்குமுறைகளை ஏவுகிறது. குடியிருந்த வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்தப்படுகிறது. வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை என அதிகாரிகள் உட்பட அடித்தட்டு கடைநிலை ஊழியர்கள் வரை.
அக்காட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட பார்த்தீங்கன்னா முகிலன் அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் கூட பல்வேறு விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வீரப்பன் பற்றி பல்வேறு தகவல்கள் பேசிட்டு வரோம். அந்த வீடியோஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தோம்னா இப்போ செங்கோட்டையன் வந்து தாவேக்கால இணைஞ்சதுக்கப்புறம் இந்த வாச்சாத்தி குறித்த சம்பவம் வந்து மீண்டும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. அந்த வகையில் இது இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியணும். வீரப்பன் அவர்களை கைது செய்யறதுக்கு காவல்துறையினர் வேகமாக போயிட்டு இருக்கும்போது அது அந் அதோட தேடுதல் வேட்டை நடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் இருந்த பெண்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி தான் இது. முக்கியமாக அந்த அந்த தேடுதல் வேட்டையில் என்ன நடந்தது, அந்த பதினெட்டு பெண்களுக்கு என்ன நடந்தது?
மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளுக்கும் சித்தேரி மலை தொடர் காடுகளுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. தொண்ணூற்றி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது வீரப்பனார் வாழ்ந்த காடு. இடையில் நாற்பத்தாறு கிராமங்கள் இருக்கிறது. சித்தேரி மலைத்தொடர் என்பது ஒரு நீண்ட நெடிய அடர்ந்த வனப்பகுதி அல்ல, குறுகிய கால இடைவெளியில் இருக்கிற ஒரு மலைத்தொடர். சித்தேரி மலைத்தொடரில்தான் வாச்சாத்தி அமைந்திருக்கிறது.
ம்
வீரப்பனாருக்கும் வாச்சாத்திக்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை, உறவும் இல்லை. ஆனால் திட்டமிட்டு அதிகார வர்க்கம் வீரப்பனாரோடு சித்தேரி மலைத்தொடரை சம்பந்தப்படுத்துகிறது. இப்போ வாச்சாத்தி தருமபுரி மாவட்டம், அன்றைக்கு பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி, இன்றைக்கு அரூர் தொகுதி. போதம்பட்டி ஊராட்சிக்கு எல்லையில் அமைந்திருக்கிற மலை கிராமம்தான் வாச்சாத்தி. இரநூத்தி தொண்ணூறு குடும்பங்கள், அறுநூத்தி ஐம்பத்து ஐந்து பேர் மக்கள் தொகை கொண்ட இடம். விவசாயம் நிறைந்த பூமி, கண்ணுக்கு எட்டிய தூரம் காண கிடைக்காத வானத்தை முத்தமிடுகிற மலை முகடுகள். யானையும் சிறுத்தையும் புலியும் அதிகமாக இல்லாத ஒரு வனப்பகுதி.
மக்களின் வாழ்வாதாரம் விவசாயம். அவர்கள் மலைக்குடிகளாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த ஊரில் பெருமாள் கவுண்டர் என்பவர் தான் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு தலைவர் அதிகாரத்தை பெற்றவர். இந்திரா காந்தி கூட்டு குடியிருப்பு இல்லங்கள் என்று தொடங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழுகளில் கட்டப்பட்ட ஓட்டு வீடுகள் வரிசையாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஊரின் நடுவே பெரிய ஆலமரம், ஊருக்கு அருகாமையில் மலையடி வாரத்தில் மிகப்பெரிய ஓடை, ஏரிக்கரை. நீரை பார்க்க பார்த்து விட முடியாது. அங்கே தான் இந்த வாச்சாத்தி என்கிற மிக கொடூரமான ஒரு சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி மாலை நாலு மணி அளவில் அதிகார கூர்மை கொண்ட அட்டூழிய அரக்கர்கள் கோர தாண்டவத்தை தொடங்கினார்கள். வாச்சாத்தியில் விளைந்து கிடக்கிற சந்தன மரங்களை சில ரவுடி கும்பல் வெட்டி கடத்துவதும், பண்ணை நிலக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அதை வாங்குவதும், பிறகு மக்களை பயன்படுத்தி வெட்டுவதுமான ஒரு காலச்சூழல் அது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முதன் முதலாக அம்மையார் ஜெயலலிதா ஆண்ட தொடக்க காலம். இந்த காலத்தைத்தான் செல்வராஜ் என்கிற வனத்துறை அதிகாரி பயன்படுத்தி கொண்டான். அவன் ஒரு அயோக்கியன். ரவுடி ரவுடிகளிடமும் பண்ணை நிலக்காரர்களிடமும் பணம் வசூல் செய்து கொண்டு காட்டை அழித்த குற்றவாளியும் அவன்தான். காசை வாங்கிடுவான், கட்டிங்கி புட்டிங்கி முட்டிங்கி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு போயிடும். அந்த மலை கிராமத்து மக்கள் மாடுகளையும் ஆடுகளையும் மேய்ப்பதற்கு அந்த மலைகளை பயன்படுத்துவார்கள். அதிகார பலம் இருப்பதால் இந்த செல்வராஜ் போன்ற அயோக்கியத்தனமான வனத்துறை ஊழியர்கள் வாச்சாத்தி மக்களை வன்கொடுமை செய்தார்கள். அந்த அதிகாரத்தை பயன்படுத்துறது, மக்களை மதிப்பதே கிடையாது. ஆடு மாடுகளை எப்படி மதிப்பார்கள்? இப்படித்தான் போய்கொண்டிருந்தது. தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஜூன் இருபதாம் தேதி மாலை நாலு மணி வாக்கில் அந்த ஆலமரத்தில் அமர்ந்திருந்த பெருமாள் கவுண்டரை கட்டி தரதரவென இழுத்து சென்ற செல்வராஜ்.
மக்கள் ஆத்திரப்படுகிறார்கள், கோபப்படுகிறார்கள். நீண்ட நாள் அந்த செல்வராஜுங்கிறவன் மேலே ஒரு ஒரு கர்வம் இருந்தது அந்த மக்களுக்கு. அடக்குமுறைகளை ஏவியவன் வசமாக சிக்கிற போது வைத்து விடுவோம் என்று தான் காத்திருந்தார்கள். அன்றைய தினம் மாட்டிவிட்டான். பெருமாள் கவுண்டர் என்கிற ஊர் தலைவரை அடித்து தரதரவென இழுத்துச் செல்கிற காட்சி அந்த மக்கள் பார்த்ததற்கு பிறகு நம் தலைவருக்கே இவ்வளவு கொடுமையா என்று முடிவெடுத்த மக்கள் செல்வராசை அடித்து துவம்சம் செய்து விடுகிறார்கள். பலத்த காயத்துடன் துடித்து கொண்டிருந்த செல்வராசை அதே மக்கள்தான் அர அரூர் அரசு பொது மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்து சிகிச்சை அளிக்கவும் மாட்டு வண்டியில் கொண்டு போய் காப்பாற்றினார்கள். அரூரில் வனத்துறை அலுவலகத்திற்கு தகவல் பறக்கிறது. வனத்துறை அதிகாரி செல்வராஜை மக்களே அடித்து துவம்சம் செய்திருக்கிறார்கள் என்று செய்தி பரவியதும் வனத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் என்று அதிகார பலமிக்க அதிகாரிகளுக்கு தகவல் பறக்கிறது. இருநூத்தி அறுபத்தொம்போது பேர் மொத்தமாக வாச்சாத்தியை முற்றுகை முற்றுகையிடுகிறது அதிகார வர்க்க கும்பல். சுமார் இருநூத்தி அறுபத்தொம்போது பேர். நூற்றி முப்பத்தி மூன்று பேர் சந்தன மரம் கடத்தியதாக வழக்கை பதிவு செய்கிறது வனத்துறை. மூன்று நாட்கள் மிகப்பெரிய வன்முறையை தலைவிரித்தாடுகிறது வாச்சாத்தியில். அதிகார வர்க்கம் அடக்குமுறைகளை ஏவுகிறது. குடியிருந்த வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்தப்படுகிறது. ஆடு மாடுகள் தீயிலே கருகுகிற அளவிற்கு தூக்கி வீசுகிறார்கள் அதிகாரப்பலமிக்கவர். முப்பத்தாறு ஆடுகள் பலியிடப்படுகிறது. பதினான்கு மாடுகள் பலிதீர்க்கப்படுகிறது. நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட கோழிகளை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை. இந்திய வரைபடத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டு எல்லை வரைபடத்தில் சித்தேரி மலைத்தொடர் இருக்கலாம், வாச்சாத்தி என்கிற கிராமமே இருக்கக்கூடாது என்று அதிகாரப்பலமிக்கவர்கள் அடித்து நொறுக்கினார்கள்.
ம் ம்
பயிரிடப்பட்டு விளைச்சலுக்கு வந்த சோளத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள்.
ம்
கம்பு, கேழ்வரகு போன்ற பயிர்களை நாசமாக்கினார்கள். சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்த வருவாய்த்துறை அதிகாரிகள். எழுபது பெண்கள் மீது வழக்கு தொடுக்கப்படுகிறது. இருபத்தெட்டு குழந்தைகள் சிறைப்படுத்தப்படுகிறார்கள். பதினைந்து ஆண்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். மிகப்பெரிய கலவர பூமியாக மாறுகிறது.
பெண்கள் தனியாக ஆலமரத்தின் அடியில் நிறுத்தி வைக்கப்படுகிறார்கள். பெண்களை தரம் பிரிக்கிற நிகழ்வு நடக்கிறது. வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை என அதிகாரிகள் உள்பட அடித்தட்டு கடைநிலை ஊழியர்கள் வரை ஒரு இராணுவத்தை குமித்ததைப் போல வாச்சாத்தியில் குவிந்தார்கள். அதிகார பலம் மிக்கவர்கள் பெண்களை தரம் பிரித்து ஒதுக்குகிறார்கள். அதில் பதினெட்டு பெண்கள் பிரிக்கப்படுகிறது. சிந்தாமணி என்கிற கர்ப்பிணியும் அதில் பிரிக்கப்படுகிறார். செல்வி என்கிற பதிமூன்று வயது பச்சிளம் குழந்தையும் பிரிக்கப்படுகிறது. ரா லாரியில் ஏற்றுகிறார்கள். ஏரிக்கரையை நோக்கி லாரி புறப்படுகிறது. மக்கள் கதறுகிறார்கள், உறவினர்கள் துடிக்கிறார்கள். கிராமத்தை அழித்தே ஆக வேண்டும் என்கிற வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது அன்றைய ஜெயலலிதாவினுடைய ஆட்சி. சொல்ல முடியாத துயரங்களையும் விவரிக்க முடியாத வார்த்தைகளையும் உமிழ்த்த அரச பயங்கரவாதம். ஏரிக்கரைக்கு பதினெட்டு பெண்களை அழைத்துச் சென்று சீமை கருவேலங்காட்டிற்குள் கொண்டு போகிறார்கள். ஏன் சந்தனக்கட்டைகளை ஏரிகளுக்குள் புதைத்து வைத்திருக்கிறீர்களா என்று தான் அழைத்துச் சென்றார்கள். சரியாக மாலை ஆறரை மணிக்கு அழைத்துச் சென்று இருட்டு கூடுகிற நேரம், சூரியன் அஸ்தமிக்கிற காலம், மலை தொடர்கள் மௌனமாகிற ஒரு சூழல். பதினெட்டு பெண்களை மாறி மாறி கற்பழித்தார்கள் அரச பயங்கரவாதத்தைச் சேர்ந்த வருவாய்த்துறை அதிகாரிகளும் வனத்துறை அதிகாரிகளும் காவல்துறை போக்கிரிகளும். சிதைத்தார்கள். பருவத்துக்கு வராத பெண்ணையே சிதைத்தார்கள். பச்சிளம் குழந்தை கருவறைக்குள் விளையாண்டு கொண்டிருக்கிற போதே சிதைத்தார்கள். என்ன கொடுமை! மாறி மாறி கற்பழித்து சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்த வாச்சாத்தி சம்பவத்தில் அரச பயங்கரவாதம் அந்த அடித்தட்டு மக்களுக்கு எதிராக நின்றது.